எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு நண்பர் கண்மணி குணசேகரன், கோட்டேரி சிவகுமார் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் சாமி கச்சிராயர், எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த திருவிழா என்பதை பொறுத்த வரைக்கும் மிகவும் அவசியமானது. ஏன் அவசியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அஞ்சலை அம்மாள் படைத்திறப்பு முடிச்சுட்டு இந்த பக்கமாக கடம்பலூர் வழியாக சென்னை போனேன். சென்னை போகும்போது நண்பர்களுக்கு பலாப்பழம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பலாப்பழம் விசாரித்தேன். அந்த அம்மா சொல்லிச்சு, 150 ரூபா சார், இது 175 ரூபா சார், இது 200 ரூபா சார் அப்படின்னுது. எல்லா பழத்தையும் கொடுமா அப்படின்னு. எல்லா பழமும்னா 150 ரூபாய்க்கு எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றுற அளவுக்கு பழத்தை கொடுத்துட்டாங்க. எடுத்துட்ட உடனே நான் எடுத்துட்டு போயிட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அங்கே வந்து ஒரு வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பழமே வந்து 200 ரூபாய்க்கு வாங்க முடியாது சென்னையில். ஒரு சாதாரண அந்த சின்ன பழம் அப்படின்னா கூட ஒரு 200 ரூபா இருக்கும். ஆனால் இங்கே நான் வாங்குற இடத்துலயே 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்னா, அவங்க வந்து இந்த தோப்புல வந்து வாங்கும்போது எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு. இப்போ எனக்கும் பலாமரம் இருக்கு. எங்க வீட்டுல பலாமரம் கேட்டா அது சும்மா தான் கிடந்தது, 30 ரூபாய்க்கு கொடுத்தேன் அப்படின்னு எங்க அம்மா சொல்லும். அப்ப 30 ரூபான்னா என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா இதே மாதிரிதான் துரியன் பழம். துரியன் பழம்ங்கிறது இந்தோனேஷியாவினுடைய பூர்வீகமாக கொண்டு இருக்கக்கூடிய பழம். துரியன் பழம்ங்கிறது நீங்க எல்லாம் கேள்விப்பட்டீங்க. எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்க? கை தூக்குங்க. துரியன் பழம் எதுக்காக சாப்பிடுறது? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. சொல்லுமா, சொல்லு சொல்லு. குழந்தை இல்லைன்னா சாப்பிடுற பழம் அப்படின்னு உலகம் முழுக்க சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எப்படி போய் சேர்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையிலே நீலகிரியில, தமிழ்நாட்டுல நீலகிரியில இருக்கக்கூடிய தோட்டக்கலை ஆய்வு மையத்துல ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. எங்க தோட்டத்துல இருக்கக்கூடிய துரியன் பழம் இருக்கு, இதை வந்து நாங்க ஏலத்துக்கு விற்க போறோம், வேணுங்கிறவங்க முன் அனுமதி பெற்று முன்னாடி அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா நாங்க கொடுக்குறோம், 1200 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு பழம்னு. துரியன் பழம் எவ்வளவு பழம் இருக்கும்னீங்கன்னா இவ்வளவு சைஸ் இருக்கும். அதாவது பலாப்பழத்தினுடைய மினியேச்சர் துரியன் பழம். பலாப்பழத்துக்கும் துரியன் பழத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஆனா இந்த பழத்துல ஒரு 5ல் 1 மடங்கு சின்னதா இருந்ததுன்னா அதுக்கு பேரு துரியன் பழம். அந்த துரியன் பழத்துல இருக்கக்கூடிய சுளையில என்னெல்லாம் சத்து இருக்கோ எல்லா சத்தை விட அதிகமான சத்து உள்ளது பலாப்பழம். எல்லா பழத்தை விட அதிகமான சத்து இருக்கக்கூடியது பலாப்பழம். பலாப்பழத்தினுடைய சத்துல பாதி அளவு தான் இருக்கக்கூடியது துரியன் பழம். ஆனா இந்த துரியன் பழத்தை இங்க கீழ்மாம்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கு அந்த தகவல் மூளையில போய் சேர்ந்திருக்கு. என்ன சேர்ந்திருக்குது அப்படின்னா, துரியன் பழம் சாப்பிட்டால் பிள்ளை பிறக்கும். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த ஏரியாவில் இது இப்ப இல்ல, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த பகுதியில இருந்த போது பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவில் குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு ஆள் கிடையாது. குழந்தை இல்லைன்னு ஒரு ஆள் கிடையாது. இங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாங்கன்னா 3 மாசம் கழிச்சு அரசகால் சுத்துறதுன்றாங்க. அதுக்குள்ள கன்ஃபார்ம் ஆயிடும், குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடும். குழந்தை பிறந்து அடுத்த வருஷமே பாத்தீங்கன்னா குழந்தை இருக்கும். கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கும். அப்ப இதற்கு என்ன காரணம்? இந்த பகுதியில மட்டும் குழந்தையின்மை பிரச்சனையே இல்லாமல் இருந்தது ஒரு காலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மண்ணுல விளையிற பொருட்கள். இந்த மண்ணு அப்படின்னு சொல்லுன்ற போது இங்க கேப்பர் மலையை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து பண்ருட்டிக்கு வடக்கால எடுத்து இந்த பக்கம் இந்த இவங்க மணக்கொள்ளை இந்த சைடுல, அப்புறம் விருத்தாச்சலம் இந்த ஏரியாவில பாத்தீங்கன்னா ஒரு டெல்டா மாதிரி இந்த பகுதி. இந்த மண்ணுல எதை வேணாலும் நீங்க விளைவிக்கலாம். அதே மாதிரி இந்த மண்ணுல விளையக்கூடிய பொருளினுடைய சத்து ஏதோ என்ன ஒவ்வொரு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி இந்த ஊர்ல இருக்கிறவரு அதனால இவர் பெருமையா சொல்றாரு அப்படின்லாம் கிடையாது. மல்லாட்டை, இந்த மல்லாட்டை எந்த ஊர்ல இருக்கிற மல்லாட்டையை சாப்பிட்டு பாருங்க. உலகத்தின் எந்த மூலையில போயிட்டு வேணாலும் மல்லாட்டையை சாப்பிடுங்க. ஆனா இந்த மல்லாட்டை டேஸ்ட் எங்கேயுமே இருக்காது. அது மாதிரி இங்க விளையக்கூடிய கொள்ளு, முன்னாடி எல்லாம் கொள்ளு நிறைய இருந்தது. இந்த பகுதியில இருந்தா கொள்ளு வரும். ஆனா இங்க இருக்கிற கொள்ளுனுடைய டேஸ்ட் உலகத்தின் எந்த பகுதியிலையும் கொள்ளு டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பலாப்பழத்தினுடைய டேஸ்ட் கேரளாவில இருக்கு, கோவாவில இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு பலாப்பழம். ஆனால் பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வட்டார பகுதியில இப்ப நான் சொன்ன இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பலாப்பழத்தினுடைய அந்த சுவை உலகத்தின் எந்த மூலையிலையும் இருக்காது. உண்மையா பொய்யா சொல்லுங்க? உலகத்துல எங்குமே கிடையாது. அப்ப அந்த அளவிற்கு சுவையான ஒரு பழம். அப்ப இந்த துரியன் பழத்தை இந்தோனேஷிய அரசாங்கம் உலகம் முழுக்க தெரிய வைக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரியன் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே நடத்துச்சு. யார் நடத்துனாங்கன்னா இந்தோனேஷிய அரசாங்கம். துரியனை பற்றி நிறைய ஆர்டிகல்ஸ் எழுதுனாங்க. அங்க இருக்கிற விஞ்ஞானிகளை விட்டு எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் எழுதுனாங்க. அதுல என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்கு, அந்த சத்துக்கள்னால என்னென்ன விளைவுகள் இருக்கு, அதனால என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எழுதுனாங்க. எழுதிட்டு அதற்கு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை உருவாக்குனாங்க. ஆனால் பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் அரசாங்கம் ஏதாவது பலாப்பழத்தை பற்றி செஞ்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முந்திரி பழத்தை பத்தி நம்ம ஊர் அரசாங்கம் ஏதாவது பண்ணிருக்காங்களா? இந்த பகுதியில கூட ஒரு தம்பி முந்திரி பழத்துல இருந்து ஒரு ஜூஸ் எடுத்திருக்கிறார். அவர் கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார், சார் கவர்மெண்ட்ல நீங்க பேசுங்க, ஜூஸ் எடுத்திருக்கிறேன், இதுல இருந்து ஒரு பானம் வந்திருக்கு அப்படின்னாரு. ஆனா கேட்பார்ல, முந்திரி பழத்தை பத்தி பாத்தீங்கன்னா லாரி கணக்குல வீணா போகுது, அதை சீண்டுவார் இல்லாத அளவுக்கு முந்திரி பழம் கிடக்கு. ஆனால் முந்திரி பழத்துல பை ப்ராடக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் இதுல மெக்னீசியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, அதே மாதிரி நிறைய மினரல்ஸ் இருக்கு, vitamin B2, B6, B12, vitamin A, இது எல்லாமே எல்லா சத்துக்களும் இருக்கு. அதே மாதிரி வந்து தயமின் என்ற சத்து பலாப்பழத்துல நிறைய இருக்குது. ஆனால் பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய தவறான கருத்துக்கள் உலகம் முழுக்க பேசுறது. அதுவும் நம்ம ஊர்ல போயிருக்கு. ஏங்க பலாப்பழம் வந்து ரொம்ப சூடுங்க, நிறைய பழம் சாப்பிட்டீங்கன்னா வயிற்று வலி வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கு. அதனால உலகத்திலே இயற்கையான பழம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பலாப்பழம் தான். அதனால இந்த தகவலை நீங்க கொண்டு போய் சொல்லுங்க. உலகத்திலேயே மரபணு மாற்றம் செய்யப்படாத ஒரு பழம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது பலாப்பழம். இன்னை வரைக்கும் செய்யல. நாளைக்கு இதற்கு ஒரு பெரிய மார்க்கெட் வந்து ஒரு பழம் 2000 ரூபாய் 3000 ரூபாய் விலைக்கு விற்கிற கூடிய ஒரு காலம் வரும். அப்படி ஒரு காலம் வந்ததுன்னா கண்டிப்பா இதுலயும் மரபணு மாற்றம் செய்வார்கள். ஆனால் அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே இயற்கையான பழம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க தைரியமா சொல்லலாம், பலாப்பழம் தான் இயற்கை, உலகத்திலேயே மரபணு மாற்றம் செய்யப்படாத இயற்கை பழம் அப்படிங்கிறத நீங்க தைரியமா சொல்லலாம். அதே மாதிரி இந்த பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சாப்பிடலாம். நிறைய சாப்பிடுறதுக்கு என்ன ஒரே ஒரு சின்ன டெக்னிக், லேசா வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கு, சரியா பழுக்காத பழத்தை சாப்பிட்டுறீங்க அப்படின்னா பலாக்கொட்டை, இங்கே எல்லா டெக்னாலஜியும் இருக்கு. பலாக்கொட்டையில கொஞ்சோண்டு எடுத்து வாயில எடுத்து கடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அதை அந்த பலாப்பழம் பலாச்சொலை சாப்பிட்றதுனால வயிறு வலி வந்ததுனால் அந்த பலாக்கொட்டையிலே அதற்கான மருந்து வச்சிருக்கிறான். அந்த பலாக்கொட்டையை கொஞ்சோண்டு சாப்பிட்டு பச்சையா சாப்பிட்டீங்கன்னா பலாப்பழம் செரிச்சிடும். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பலாப்பழம் சீசன்ல வெறும் சாப்பாடாக காலையில மதியம் நைட்டு 3 வேளையும் பலாப்பழம் மட்டுமே சாப்பிடுறது. நான் நைட்டு கூட பலாப்பழம் தான் சாப்பிட்டேன். அதனால பலாப்பழம் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். இன்னும் கேட்டீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். பலாப்பழம் சாப்பிட்டு மறுநாள் எப்படி இருக்கும்? மலம் போகிறதே தெரியாது, ரொம்ப சாஃப்டா. அந்த அனுபவத்தை வந்து நீங்க வெளியில சொல்லவே முடியாது, அவ்வளவு அற்புதமான ஒரு அனுபவம் இருக்கும். பலாச்சோளம் முதல் நாள் சாப்பிட்டுட்டு மறுநாள் மலம் கழிப்பது அப்படிங்கிறது. ரெண்டாவது, இது எக்ஸ்ட்ரா கொலஸ்ட்ரால், உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை வந்து இல்லாம கட்டுப்படுத்தும். ஏன் எப்படி கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது? கொலஸ்ட்ரால் கட்டுப்படுத்துறதுக்கு பலாப்பழத்துல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பலாச்சோலையை பொறுத்த வரைக்கும் குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் கசடுகளை வழிச்சு வெளியில கொண்டு வரும். அப்படி வழிச்சு வெளியில கொண்டு தொடர்ச்சியா கொண்டுட்டே போயிடுச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து கரையும். கொழுப்பு கரையிறதுனால கொலஸ்ட்ரால் இல்லாமல் போகும். கொலஸ்ட்ரால் இல்லாமல் போறதுனால உடல் எடை ஏறாம உடல் பருமன் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். இதனால வந்து பலாச்சோலையை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் எப்பெல்லாம் கிடைக்குதோ, பலாப்பழம் எப்பெல்லாம் வருதுன்னு பாருங்க. பலாப்பழம் வந்ததுன்னா பலாச்சோலையை தவிர வேற எதுவும் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். கொலஸ்ட்ரால் இல்லாமல் பார்த்து கொண்டால் பிளட் பிரஷர் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். நான் சொல்றது நான் ஏதோ சும்மா நாச்சுங்க சொல்றேன் அப்படின்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. பலாப்பழத்தினுடைய பெனிஃபிட்ஸை நம்முடைய விஞ்ஞானிகள் சொல்லாம விட்டுட்டாங்க. அதனால பலாப்பழத்தினுடைய பெனிஃபிட்ஸை நீங்க பார்க்கணும்னா துரியன் ஃப்ரூட்ஸ் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கூகுள் அடிங்க. கூகுள் அடிச்சீங்கன்னா நான் சொல்றது பூரா ஆராய்ச்சி கட்டுரைகள் பல பல்கலைக்கழகங்கள் இந்தோனேஷியால இருந்து அடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் துரியன் பழமும் கேட்பாரற்ற பழமாக சீண்டுவாரற்ற பழமாக இருந்த பழம் இன்னைக்கு ஒரு பழம் 1000 ரூபாய் வரைக்கும் விலை விற்கக்கூடிய பழமாக உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை போன்ற ஒரு நிலையை உருவாக்கணும்னா நம்ம இந்த பலா திருவிழா வெறும் கீழ்மாம்பலத்துல மட்டும் நடத்துறது இல்லாம சென்னை போன்ற பெருநகரங்களிலும் நடத்தி சென்னை மக்களுக்கும் இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய அன்பு நண்பர் கோட்டேரி சிவகுமார் அவர்கள் பலாப்பழத்திலிருந்து ஒரு ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கிறாங்க, பலாப்பழத்திலிருந்து அல்வா செஞ்சிருக்கிறாங்க, பலாப்பழத்திலிருந்து சாக்லேட் பண்றாங்க. அதனால நிறைய மதிப்பு கூட்டு பொருட்களை செய்யணும். வெறும் விவசாயிகள் விவசாயிகளாக மட்டும் இல்லாமல் விவசாயிகள் வியாபாரிகளாகவும் மாற வேண்டும். மாறும்போதுதான் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனும் இந்த விவசாயத்துல இருப்பாங்க. இல்லைன்னா நான் விவசாயிங்க, எங்க அப்பா விவசாயம் பண்ணாரு, நானும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா விவசாயத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய உளமார்ந்த பாராட்டுகளையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த ஆண்டு இதை விட சிறப்பாக இந்த பலா திருவிழா சென்னை போன்ற மாநகரங்களில் நடத்த வேண்டும் என்ற என்னுடைய அன்பான வேண்டுகோளையும் வைத்து, அப்படி நடத்துகின்ற பட்சத்தில் என்னாலான உதவிகள் ஒத்தாசைகளையும் நான் செய்வேன் என்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.